முருகன் மலையேறிய நவாஸ்கனிக்கு நீதிமன்றம் வைத்த ஆப்பு, விட்ட குறை தொட்ட குறைக்கு விழுந்த ஆப்பு. thiruparagunram மலை என்பது முருக பக்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் மிகவும் புனிதமான ஒன்றாக அறியப்படுவது. இங்கு தனது ஆதரவாளர்களுடன் சென்ற எம்பி navashkani அசைவ உணவை சாப்பிட்டது மட்டுமல்லாமல் அவரது பக்கத்தில் அவரது ஆதரவாளர்கள் அசைவம் சாப்பிடும் வீடியோவையும் பதிவு செய்திருந்தார். இது உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்களை கொந்தளிக்கச் செய்தது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த வழக்கில் நீதிபதி போட்ட உத்தரவு நவாஸ்கனிக்கு உண்மையில் நிம்மதியை இழக்கச் செய்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது ராமநாதபுரம் தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் போட்டியிட்ட navashkani கமுதி பகுதியில் தேர்தல் அதிகாரியின் அனுமதி பெறாத வாகனத்தில் பிரச்சாரம் செய்ததாக அவர் உள்ளிட்ட பலர் மீது கமுதி போலீசார் தேர்தல் விதிமீறல் வழக்கை பதிவு செய்திருந்தனர். ராமநாதபுரம் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி எம்பி navashkani உள்ளிட்ட ஏழு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதில் இந்த வழக்கு அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நோக்கில் எங்களுக்கு எதிராக பதியப்பட்டுள்ளது என்பதால் இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும், அத்துடன் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என கோரியிருந்தனர். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி பி வேல்முருகன் முன்பாக நடைபெற்றது. அப்போது மனுதாரரான எம்பி navashkani உள்ளிட்டோர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு ஆரம்பகட்ட முகாந்திரம் இருப்பதால் இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது என மறுப்பு தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். வழக்கில் முகாந்திரம் இருப்பதாக அழுத்தம் திருத்தமாக நீதிமன்றம் சொன்ன விஷயம் உண்மையில் நிச்சயம் இந்த வழக்கின் போக்கு என்ன என்பதை வெளி உலகிற்கு உணர்த்தி இருக்கிறது என்பதுதான் இப்போது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக இருக்கிறது. முருகன் மலையில் வீம்பு செய்த நவாஸ்கனியின் பதவி தப்புமா என்பதே இப்போது கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இதேபோல் முருக பக்தர்கள் பலரும் நவாஸ்கனியின் குடும்பத்திற்கு சொந்தமான தனியார் கொரியர் நிறுவனத்தையும் புறக்கணிக்க தொடங்கி இருப்பதும் இவையெல்லாம் தொடக்கம்தான் என்கின்றனர் விவரமறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.